பாம்பாய் சீறி கொண்டிருந்த வேல்முருகன் தற்போது திமுகவுடன் சமாதானமாக இருக்கிறதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதோடைய உண்மைத்தன்மை குறித்து எங்களுடைய சஜக்குழு தீவிரமாக ஆராயும் முயற்சியில இறங்கியிருக்கிறார்கள். அதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். திமுகவின் கூட்டணி கட்சிகள்ல ஒன்னா இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இருக்காங்க. இந்த கட்சியோட தலைவர் தான் வேல்முருகன். என்னதான் திமுகவோட கூட்டணியில ரொம்ப நெருக்கமா இருந்தாலும் திமுகவுக்கு எதிராகவும் அவங்களுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய குறைபாடுகளுக்கு எதிராகவும் நிறைய குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைக்கிறாரு. கேள்வி எழுப்பி நிறைய விஷயங்கள் வந்து சர்ச்சையாகவும் ஆகிருக்கு. நம்ம இந்த விஷயங்கள் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். இந்த நிலையில தான் சட்டசபை கூட்டத்தொடரில் சாதிவாரி கணக்கெடுப்பு, தமிழ்ல படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நிறைய கேள்விகள் குறித்து வேல்முருகன் கேள்வி எழுப்பியிருக்காரு. மேலும் சபாநாயகர் அப்பாவு இருக்கையை முற்றுகிட்டு இந்த கேள்விகளுக்கு உரிய பதில் வேணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஒரு லவுடான வாய்ஸ்ல வந்துட்டு வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டிருக்காரு இந்த வேல்முருகன். அமைச்சர்களையும் கை நீட்டி பேசியிருந்தாரு. இதனால அங்க வந்து ஒரு பெரிய பரபரப்பான சூழ்நிலையே ஏற்பட்டிருந்தது. அவரது பேச்சுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுந்து அவருடைய கண்டனத்தையுமே பதிவு பதிவு செஞ்சிருந்தாரு. பெரிய சர்ச்சையான நிலையில சட்டசபையை விட்டு வெளியும் வந்திருக்காரு. மேலும் செய்தியாளர்கள் சந்திப்புல திமுக மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருந்தாரு. இல்லாம அமைச்சர் சேகர் பாபுவும் என்னுடைய கேள்விக்கு வந்து கேட்கறதுக்கே அனுமதி கொடுக்க மாட்டாரு, என்ன பேசவே விட மாட்டாருன்னு நிறைய குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் திமுகவுக்கு ஆதரவாக வேல்முருகன் பேசியதாக வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ரொம்ப வேகமா வைரலா பரவப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதோடைய உண்மை என்ன, அந்த வீடியோ உண்மையா பொய்யா, இல்ல எப்போ பேசினது என்ன அப்படின்னு நம்மளுடைய சஜக்குழு பார்க்கும்போதுதான் ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸ்டாண்ட் வித் சவுக்கு என்ற எக்ஸ் வலைதள பயனர் ஒருவர் வேல்முருகன் பேசும் வீடியோவை பதிவு செஞ்சிருக்காரு. அந்த வீடியோவுல வேல்முருகன் என்ன பேசியிருக்காருன்னா, திமுகவை எதிர்த்து பேசுறான், எதிர்த்து கேள்வி கேட்கிறான், கூட்டணியிலே இருந்துகிட்டு இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஆனா அந்த கட்சியிடம் கேட்பதற்கு எனக்கு உரிமை இருக்கு, எங்களுக்குள்ள அடிக்கடி முரண்பாடு ஏற்படும், அதுக்காக நாங்க பாசிச பாஜக கை கோர்ப்போம் அப்படின்னு யாருமே நினைக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் திமுகவுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த மேடையிலேயே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமர்ந்து கைத்தட்டி சிரிச்ச வீடியோ காட்சிகளையுமே பார்க்க முடிஞ்சது. சோ இந்த வீடியோவை பதிவிட்டு பி கே சேகர் பாபையும் மென்ஷன் பண்ணி இன்னும் கேவலமா கொடுத்துட்டுங்க, நம்ம கட்சியை சேர்ந்தவர் தான் வாங்கிப்பான் அப்படின்னு சொல்லி, அதாவது வேல்முருகனை மென்ஷன் பண்ற மாதிரி அந்த போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. சோ இதுக்கு வந்து உண்மை சரிபார்ப்புல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த சட்டசபை முடிஞ்சதுக்கு அப்புறமா வேல்முருகன் வேற எந்த நிகழ்ச்சியில கலந்திருக்காரு, இல்ல வந்து எந்த மேடை பேச்சுல பேசியிருக்காரு அப்படின்னு சமீபத்திய நிகழ்வுகள் எல்லாம் எடுத்து ஆராய்ந்து பார்த்திருக்காங்க. நிறைய கீவேர்ட்ஸ் எல்லாம் போட்டு. அப்பவும் அந்த வீடியோ வந்து இப்போ எடுத்த வீடியோ மாதிரி, அதாவது சட்டசபை நிகழ்வுக்கு பின் எடுக்கப்பட்டதா என்று தேடும்போது அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அந்த வேல்முருகன் பேசிய வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக நிகழ்ச்சி ஒன்றுல பேசிய வீடியோ அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சியிலையுமே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்திருக்காரு, மேலும் நிறைய கட்சி உறுப்பினர்கள் எல்லாமே கலந்திருக்காங்க அப்படின்றதும் பார்க்கப்பட்டிருக்கு. அப்ப வந்து ஏதோ ஒரு பேச்சுல இவர் வந்து பேசியிருக்காரு அப்படின்றதும் தெரிய வருது. ஆனா சட்டசபை நிகழ்வுக்கு அப்புறமா உடனே இந்த ஒரு பேச்சு பேசியிருக்காங்களா, உடனே மாத்தி மாத்தி பேசுறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகத்திற்கு இது முற்றிலும் இடம் கிடையாது. இது முழுக்க முழுக்க தவறான ஒரு சித்தரிப்பு அப்படின்ற மாதிரியும் தெரிய வருது. சோ இது மூலியமா இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கிறது அவர் முன்னாடி எப்பயோ பேசின பழைய வீடியோ அப்படின்றதுமே நம்மளுடைய சஜ குழு நிரூபிச்சிருக்காங்க.